அத்தியாயம் முன்னூற்று எண்பத்தேழு லாங் ஹவோசென் தனது மிகவும் வலிமையான நிலையில் பாகம் ஒன்று. இந்த நேரத்தில் அருகிலிருக்கும் சிறு மலைகளில் மூன்று வெவ்வேறு மிருகங்கள் தோன்றின. இரண்டு ஐந்தாம் நிலையிலும் ஒரு ஏழாம் நிலையிலும் இருந்தன. இந்த மூன்று மந்திர மிருகங்களும் ஒரே நேரத்தில் பைத்தியம்போல் பாய்ந்து இந்த போர்க்களத்தின் இந்த பக்கத்தை நோக்கி வந்தன. சென் யிங்கேர் ஐந்தாம் நிலை மந்திர மிருகங்களில் ஒன்றின் முதுகில் அமர்ந்திருந்தாள். முன்பு கவனத்தை திசை திருப்புவதற்காக லாங் ஹாவோசென் அவளை மிருகங்களை அழைக்கும் வாயிலை பயன்படுத்துமாறு வற்புறுத்தினான். மீட்பு வெற்றியடைந்தால் சென் யிங்கெரின் அழைப்பு மிருகங்கள் லாங் ஹாவோசெனும் மற்றவர்களும் தப்பிக்க ஒரு கவனச்சிதறலை உருவாக்கும். மெக்டாலை மாற்றி டிமான் ஹோல்டராக மாறிய மெக்டல் அவர்களை பறக்க விடாமல் தடுப்பான். ஆனால் இப்படி ஒரு போர் நடக்கும் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. ஆயிரம் ஜாக்ஸ் டிமான்களின் படை அவர்களின் தாக்குதலில் நொறுங்கியது, போர்க்களத்தில் வேகமாக மாற்றங்களை ஏற்படுத்தியது. சென் யிங்கேர் போர்க்களத்தின் நிலைமையை தெளிவாக பார்த்ததால் பின்னால் தங்காமல் தன் அழைப்பு மிருகங்களுடன் மற்றவர்களுடன் இணைந்து போரில் குதித்தாள். எட்டாம் நிலை எப்போதும் எட்டாம் நிலைதான். ஜாக்ஸ் தலைவன் டிமான் ஹோல்டரின் கெட்டியான மூச்சால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவனது பதில் மிக விரைவாக இருந்தது. நான்கு குளம்புகளுடன் பாய்ந்து அவன் நேராக லாங் ஹாவோசெனின் ஆறு பேர் குழுவை நோக்கி விரைந்தான். அவன் முன்னேறும்போது அவனது கால்களுக்கு அடியில் ஒரு கருப்பு ஒளிவட்டம் பரவியது. ஒரு கருப்பு ஒளிவட்டத்திற்கு பிறகு மற்றொரு ஒளிவட்டம் பரவியது. அவனது செதில்கள் கருமையான மங்கலான அடுக்கை பெற்றன. அவனது உடலில் சிறிய கருப்பு தீப்பிழம்புகள் எரியத் தொடங்கின. அந்த எரிச்சலூட்டும் கெட்டியை எரித்து ஜாக்ஸ் தலைவனின் வீரியத்தை உயர்த்தின. அவனது கையில் ஒரு கருமையான ஈட்டி இருந்தது. லாங் ஹாவோசெனின் குழுவிலிருந்து ஐம்பது மீட்டர் தொலைவு நெருங்கியவுடன் ஜாக்ஸ் தலைவன் வானத்தை நோக்கி ஒரு கர்ஜனை வெளியிட்டான். அவனது முதுகில் இருந்து ஒரு மங்கலான கருப்பு நிழல் பரவியது, எல்லாவற்றையும் விழுங்கும் கருந்துளை போல விரிந்தது. பாதி திரும்பி அவன் தனது வலது கையில் உள்ள ஈட்டியை பின்னால் இழுத்து லாங் ஹாவோசெனின் குழுவை நோக்கி வேகமாக எறிந்தான். ஆச்சரியமாக இந்த கருப்பு ஈட்டி தெளிவாக அவர்களை நோக்கி பறந்தது. ஆனால் ஜாக்ஸ் தலைவனின் கையில் இன்னும் ஈட்டியின் முக்கிய உடல் இருந்தது. ஜாக்கிரதை, அது டைரானிக்கல் அழிவு. தொலைவில் இருந்து ராஜா தர டிமான் ஹண்ட் ஸ்குவாட்டை சேர்ந்த ஒரு நைட் உரத்த குரலில் கத்தினான். ஆனால் அவனுக்கு மற்றவர்களை கவனிக்க நேரமில்லை. லாங் ஹாவோசெனின் பக்கத்திற்கு உதவ முடியவில்லை. காயமடையாமல் இருக்க இரண்டு ஜாக்ஸ் தலைவர்களும் முன்பு முழு வலிமையுடன் போராடவில்லை. ஆனால் அவர்களின் கீழ்ப்படியும் ஆட்கள் இவ்வளவு எளிதாக நசுக்கப்பட்டதால் நிலைமை மாறியது. இந்த எட்டாம் நிலை வலிமை மிக்கவர்கள் இருவரும் இந்த காட்சியால் ஆத்திரமடைந்தனர். டிமான் கடவுள்களைப் போல மகத்தான நிலையில் இல்லாவிட்டாலும் ஜாக்ஸ் குலத்தின் முதல் மற்றும் இரண்டாம் தலைவர்களாக அவர்கள் ஜாக்ஸ் மாகாணத்தை முழுவதும் ஆண்டனர். ஜாக்ஸ் மாகாணம் டிமான் பிரதேசத்தில் மிகச் சிறிய மாகாணமாக இருந்தாலும் அது இருபத்து நான்கு மாகாணங்களில் ஒன்று.
ஒரு டஜன் மனிதர்களால் இப்படி ஒரு பரிதாப நிலைக்கு தள்ளப்பட்டு தங்கள் கீழ்ப்படியும் ஆட்களுக்கு இவ்வளவு உயிரிழப்புகள் ஏற்பட்டது. இந்த தலைவர்கள் அமைதியாக இருந்தால் விசித்திரமாக இருக்கும். அந்த கருமையான ஈட்டி எறியப்பட்ட உடனே வானம் திடீரென கருமையாகி மணல் புயல் கூட சிதறியது. இது அசுரா வேட்டையின் வலிமையைப் போலவே இன்னும் பெரிய பரப்பை பாதித்தது. அதன் பயங்கரமான அழுத்தம் அனைவரையும் நடுங்க வைத்தது. இந்த டைரானிக்கல் அழிவு ஒவ்வொருவரையும் நேரடியாக இலக்கு வைப்பது போல உணர வைத்தது. எட்டாம் நிலை வலிமை மிக்கவனால் தொடங்கப்பட்ட இந்த திறன் எதிர்பார்த்தபடி பயமுறுத்துவதாக இருந்தது. பின்னர் அந்த கருப்பு ஈட்டியின் மங்கலான பரப்பு பாதையுடன் தொடர்ந்தது. ஆனால் இந்த நேரத்தில் லாங் ஹாவோசென் பெருமையுடன் முன்னேறினான். அவனது முதுகில் இருந்து ஒரு வெள்ளை ஒளி தோன்றியது. அது புனித ஆன்மீக அடுப்பின் ஈர்ப்பு திறன் எட்டாம் நிலை ஜாக்ஸ் தலைவனை துல்லியமாக இலக்கு வைத்தது. வலிமையான எதிரியை எதிர்கொள்ளும்போது முதலில் அவனை எதிர்கொள்ள வேண்டும். இது ஒரு காவல் நைட்டின் துணிவான உறுதிமொழி. எதிரி எவ்வளவு வலிமையானவனாக இருந்தாலும் குழுவின் காவல் நைட் எப்போதும் முதலில் பாய வேண்டும். லாங் ஹாவோசென் தனது இடது கையில் இருந்த ஒளியின் மலரை யாட்டிங்கிற்கு கொடுத்துவிட்டு ஒளியின் தேவியின் ஆரியாவை இரு கைகளாலும் பிடித்து மிடையில் தனது பாய்ச்சலை திடீரென நிறுத்தினான். உடனே அவனது முழு உடலும் ஒரு விசித்திரமான நிலையில் நுழைந்தது. மிக மெதுவாக கையை உயர்த்தினான். இது ஒரு ஒருவருக்கு ஒருவர் போர். லாங் ஹாவோசென் தனது சொந்த வலிமையை மட்டும் நம்பி எட்டாம் நிலை ஜாக்ஸ் டிமானின் வலிமையான தாக்குதலை எதிர்கொள்ள விரும்பினான். இப்போது அவனில் ஏற்பட்ட மாற்றங்கள் ஒளியின் தேவியின் ஆரியாவில் தெளிவாக பிரதிபலித்தன. வாளின் முதல் பிரகாசமான ஒளி மறைந்து அது மீண்டும் கருமையான தங்க நிறமாக மாறியது. அந்த மர்மமான உயர்த்தும் இயக்கத்துடன் லாங் ஹாவோசென் இந்த தெய்வீக வாளை ஒரு மணமகளை முக்காடு அணிவது போல நடத்துவது போல உணர வைத்தான். ஒரு உண்மையான வாள் வல்லுனர் இருந்திருந்தால் இந்த காட்சியை ஒரு பார்வையில் அதிர்ச்சியாக அறிந்திருப்பார். லாங் ஹாவோசென் காட்டியது வாளுடன் இணைவது போல மட்டும் இல்லை, மாறாக இயற்கையுடன் இணைவது போல இருந்தது. வாளின் நோக்கத்தை சேகரித்து எதையும் சிதறவிடாமல் அவன் வாளின் பயன்பாட்டின் உண்மையான சாரத்தை புரிந்து கொண்டான். ஒருவேளை அவனால் அற்புதமான வாள் வித்தைகளை காட்ட முடியவில்லை, ஆனால் ஒளியின் தேவியின் ஆரியாவை பெற்ற பிறகு வாள்கள் பற்றிய அவனது புரிதல் மிகவும் உயர்ந்திருந்தது. பாப்! இருளும் கருமையான தங்கமும் ஒருவரையொருவர் மோதின. லாங் ஹாவோசெனின் முழு உடலும் அதிர்ந்து பல மீட்டர்கள் பின்னால் பறந்து சென்று ஹாவோயுவின் பெரிய உடலில் மோதி நின்றான். ஆனால் அந்த நிழல் ஈட்டி வானத்தை நோக்கி வலுக்கட்டாயமாக திருப்பப்பட்டது. சரி, இது வலிமையை வலிமையால் எதிர்கொள்ளும் தாக்குதல் இல்லை, மாறாக எதிரியை உயரே பறக்க வைக்கும் நோக்கம் கொண்டது.
லாங் ஹாவோசென் ஆறாம் நிலையில் மட்டுமே இருந்தான். அவனது உள் ஆன்மீக ஆற்றல் பத்து ஆயிரம் அலகுகளுக்கு நெருக்கமாக இருந்தாலும் அவன் இன்னும் ஒரு ஒளிரும் நைட் ஆறாம் நிலையில் மட்டுமே இருந்தான். மிக அற்புதமான புராண உபகரணங்கள் இருந்தாலும் எட்டாம் நிலை வலிமை மிக்கவனை வெறும் வலிமையால் வெல்வது சாத்தியமில்லை. ஆனால் அவன் தனது சொந்த வலிமையை பயன்படுத்தி டைரானிக்கல் அழிவு போன்ற திறனை திருப்பி விட்டான். பார்க்கும்போது இந்த தாக்குதல் மிக எளிமையாக தோன்றியது. லாங் ஹாவோசென் எதிரியின் தாக்குதலின் பாதையை மாற்றி அவனது நோக்கங்களுக்கும் திறனுக்கும் இடையேயான தொடர்பை துண்டித்தான். ஆனால் இதை செய்வது அவ்வளவு எளிதாக இருந்ததா? அவனது இந்த நகர்வு அவனது வலிமையும் வாளின் நோக்கமும் சரியாக ஒருங்கிணைந்து நடைமுறைப்படுத்தப்பட்டது. இந்த எளிமையான தாக்குதல் லாங் ஹாவோசெனின் வாளின் நோக்கத்தை பழங்கால போர் திறன்களுடன் இணைத்ததன் விளைவாக இருந்தது. ஜாக்ஸ் தலைவனும் தனது தாக்குதல் இப்படி லாங் ஹாவோசெனால் திருப்பப்பட்டதை பார்த்து அதிர்ச்சியடைந்தான். இந்த நைட் மற்ற நைட்டை விட ஆன்மீக ஆற்றலில் மிகவும் குறைவாக இருந்தவன் தன்னை திருப்பி அடிப்பான் என்று அவன் எதிர்பார்க்கவே இல்லை. அவன் இவ்வளவு திறமையான டைரானிக்கல் அழிவு திறனை பயன்படுத்தியிருந்தான். கொலை வெறியுடன் காற்றை நிரப்பி ஜாக்ஸ் தலைவன் மீண்டும் கர்ஜித்தான். முதுகில் இருந்த இறக்கைகளை விரித்து தரையில் பாய்ந்து முழு வலிமையுடன் ஒரு பாய்ச்சலை தொடங்கினான். தொலைவு தாக்குதல்கள் வேலை செய்யவில்லை என்பதால் நெருக்கமான போர் சிறந்தது. புனித ஆன்மீக அடுப்பின் விளைவுகளால் அவனுக்கு ஒரே இலக்காக லாங் ஹாவோசென் மட்டுமே இருந்தான். ஆழமாக மூச்சு வாங்கி லாங் ஹாவோசென் தனது கொதிக்கும் இரத்தத்தை அமைதிப்படுத்தினான். அவனது வெளிப்புற ஆன்மீக ஆற்றலின் பெரிய உயர்வு உண்மையில் சில நல்ல பயன்களை அளித்தது. அவனது உடலின் தாக்கு திறன் இப்போது முன்பை விட மிகவும் சிறப்பாக இருந்தது. இல்லையெனில் எதிரியின் தாக்குதலை திருப்பி விட்டாலும் அவன் காயமடைந்திருப்பான். முதுகில் இருந்த இறக்கைகளை விரித்து திடீரென ஒரு அடியால் லாங் ஹாவோசென் தனது உடலை இயக்கத்தில் வைத்து முன்னோக்கி பாய்ந்தான். அவனது முதுகில் யாட்டிங் வசதியாக திரும்பி ஒரு ஒளிக்கோளமாக மாறி லாங் ஹாவோசெனை பின்தொடர்ந்தாள். ஒரு வகையில் அவள் லாங் ஹாவோசெனின் உடலின் ஒரு பகுதியாக இருந்ததால் அவனது வேகத்தை எளிதாக பின்தொடர்ந்தாள். அறுபத்து நான்காவது கமாண்டர் தர டிமான் ஹன் ஸ்குவாட்டின் மற்றவர்களும் அதிவேகமாக பின்தொடர்ந்தனர். கையேர் மீண்டும் புலப்படாதவளாக மாறினாள். சிமா சியானின் ஒளியின் ஆற்றல் கோளம் அவனது தலையைச் சுற்றி வந்தது. அவனது மார்பு ஊதா நிறத்தில் மின்னியது, எரிந்த வாசனையை வெளியிட்டது. இது ஊதா மின்னல் ஆன்மீக அடுப்பின் பின்விளைவு. வாங் யுவான் யுவான் அமைதியாக நான்கு விண்வெளி படிகங்களை தனது தெய்வீக ஆன்மா கேடயத்தில் பதித்தாள். ஹான் யு தனது கேடயத்தை மீட்டெடுத்து வைல்ட் ஸ்கார்லெட் பிளட் ஆயுதத்தை இரு கைகளாலும் எடுத்தான்.
இந்த சவாலான போருக்கு அவர்கள் ஏற்கனவே தயாராக இருந்தனர். இது அவர்கள் முதல் முறையாக தங்கள் சொந்த வலிமையை நம்பி எட்டாம் நிலை வலிமை மிக்கவனை எதிர்கொள்வது. மேஜர் ஜாக்ஸ் நகரத்தில் இருந்தால் லாங் ஹாவோசென் இந்த முடிவை எடுத்திருக்க முடியாது. ஆனால் இது காட்டுப்பகுதியில் இருந்தது. அவர்கள் உண்மையில் எதிர்ப்பு தாங்க முடியாவிட்டால் தப்பிக்கும் வாய்ப்பு இருந்தது. இப்படி இருக்கும்போது எட்டாம் நிலை டிமானுக்கு எதிராக முழு வலிமையுடன் முயற்சிக்காமல் ஏன் இருக்க வேண்டும்? இப்படிப்பட்ட வலிமை மிக்கவனால் மட்டுமே அவர்கள் இப்போது எட்டிய வலிமையின் அளவை அளக்க முடியும். ரீ ஒரு காட்டு கர்ஜனையுடன் ஜாக்ஸ் தலைவன் தனது முன் இரண்டு குளம்புகளை உயர்த்தி பின்னர் மீண்டும் தரையில் இறங்கினான். ஒரு உரத்த வெடிப்புடன் வலுவான கருப்பு காற்று ஓட்டங்கள் லாங் ஹாவோசனை நோக்கி விரைந்தன. அதே நேரத்தில் அவனது வலது கையில் இருந்த ஈட்டி எண்ணற்ற கருப்பு கதிர்களாக மாறி நேராக லாங் ஹாவோசனை நோக்கி சென்றது. ஜாக்ஸ் தலைவனிடமிருந்து பத்து மீட்டர் தொலைவில் லாங் ஹாவோசென் உடனே காற்று ஒட்டிக்கொண்டது போல உணர்ந்தான். வலுவான இருள் உறுப்பு ஒளி உறுப்பை முழுவதுமாக தள்ளியது. மேலும் அந்த ஜாக்ஸ் தலைவன் ஒரு வலுவான இழுவை வெளியிட்டு தனது எதிரியை தன்னை நோக்கி இழுத்தான். அவனது வலிமையான தோற்றமும் பயமுறுத்தும் தாக்குதலும் ஒரு உயரமான மலை போல அழுத்தமாக இருந்தன. அதுதான் எட்டாம் நிலை. கடைசியாக அவர்கள் எட்டாம் நிலை மூன் டிமானை எதிர்கொண்டபோது லாங் ஹாவோசென் இணைந்த ஆன்மீக உயர்த்தி மாத்திரையை பயன்படுத்தினான். அதனால் முற்றிலும் வேறுபட்ட உணர்வு இருந்தது. ஆனால் இந்த முறை அப்படி இல்லை. இப்போது அவன் தனியாக எட்டாம் நிலை ஜாக்ஸ் தலைவனை எதிர்கொண்டான். அந்த பெரிய அழுத்தம் அவனது மன உறுதியை பெரிதும் பாதித்தது. இது வலிமையில் உள்ள வித்தியாசத்தாலும் அவனது ஆன்மீக ஆற்றலின் முழுமையான அடக்குமுறையாலும் ஏற்பட்டது. லாங் ஹாவோசெனின் ஆன்மீக ஆற்றல் மிகவும் தூய ஒளி வகையாக இல்லாவிட்டால் எட்டாம் நிலை வலிமை மிக்கவனுடன் போராடுவது என்ற எண்ணமே அவனுக்கு இருந்திருக்காது. அவனது கீழ் இறக்கைகள் அடித்தன, மேல் இறக்கைகள் அசையாமல் இருந்தன. லாங் ஹாவோசெனின் உடல் திடீரென பல மீட்டர்கள் உயரத்தில் உயர்ந்தது. அதிர்ஷ்டவசமாக கீழே ஜாக்ஸ் தலைவனால் வெளியிடப்பட்ட இருள் மூச்சை தவிர்த்தான். அதே நேரத்தில் லாங் ஹாவோசெனின் முழு உடலும் மீண்டும் அந்த விசித்திரமான தங்க ஒளியில் பிரகாசித்தது. அவனது வாளுடன் ஒரு ஒருங்கிணைந்த உருவமாக மாறியது. ஜாக்ஸ் தலைவனின் நிழல் ஈட்டி அனைத்து திசைகளிலிருந்து அவனை நோக்கி விரைந்தபோது அவனது கையில் இருந்த ஒளியின் தேவியின் ஆரியா தாக்குதலுக்கு எதிராக தாக்குதலை எதிர்கொண்டது. அவன் ஒரு கடுமையான அலைகளுக்கு மத்தியில் ஒரு படகு போல இருந்தான். ஜாக்ஸ் தலைவனுக்கு மிக ஆழமான உணர்வு இருந்தது. இந்த மனிதன் தனது தாக்குதல் அவனை தாக்கிய உடனே இறந்திருக்க வேண்டும். ஆனால் ஒவ்வொரு முறையும் அவன் எதிரியை கொல்லப் போகிறோம் என்று உணர்ந்தபோது எதிரியின் கனமான வாள் ஈட்டியை முக்கியமான இடத்தில் சற்றே தொட்டு ஆன்மீக இறக்கைகளில் இருந்து வலிமையை கடன் வாங்கி ஒரு மயிரிழையில் ஆபத்தை தவிர்த்தான்.
இப்போது லாங் ஹாவோசென் ஒரு நிழல் போல இருந்தான். நிழல் ஈட்டிக்கு எதிராக எதிர்ப்பு தருவதற்கு அவன் இன்னும் ஜாக்ஸ் தலைவனுடன் கடுமையாக போராடவில்லை, முழுவதும் திறனையும் சுறுசுறுப்பையும் நம்பினான். இது எட்டாம் நிலை வலிமை மிக்கவனை அவனது எதிர்க்க முடியாத தாக்குதல் வலிமையைத் தொடங்க முடியாமல் ஆக்கியது.